மானுடம் அமைப்பும் சமூக இயல் பதிப்பகமும் இணைந்து புத்தக பரவலாக்கல் வாசிப்பு என்ற இயக்க செயற்பாட்டை தமிழ் பரப்பிலே, குறிப்பாக இலங்கை மற்றும் புலம்பெயர் நாடுகளிலே விரிவாக்கம் செய்து வருகின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். கடந்த வாரம் கொழும்பிலே அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று இங்கே அந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகின்றது. கொழும்பிலே மூன்று நாட்கள் நடைபெற்றது. குறிப்பாக வாசிப்பு இந்த பரவலாக்கத்தை எவ்வாறு விரிவாக்கம் செய்வது என்ற அடிப்படையிலே அங்கே அந்த நிகழ்ச்சிகள் 3 நாள் நடந்தது. மலையகத்தில் சூழலிலே எப்படி அங்கே இருக்கின்றது புத்தக வாசிப்பு அல்லது இந்த பரவலாக்க நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கின்றன சொல்லி அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் வந்து செய்தார்கள். அதுபோல் கொழும்பு பிரதேசங்களிலேயே சில பேர் வந்து செய்திருந்தார்கள். இவ்வாறு நாட்டினுடைய பல இடங்களிலும் வந்து வெவ்வேறு வகையான அனுபவங்களையும் வெவ்வேறு வகையான பார்வைகளையும் முன்வைத்து பேசியிருந்தார்கள். அதை தவிர கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. பேராசிரியர் மௌனகுரு நூல்கள் வெளியீடு நடத்தப்பட்டன. மிக முக்கியமான ஒரு நூல் வெங்கடாசலபதியுடைய நூல். அந்த நூல் எங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி ஐயரை பற்றிய ஒரு நூல் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டது. வ.உ.சியினுடைய நாங்கள் எல்லோரும் அறியாத இன்னொரு பக்கத்தை அந்த நூல் சொல்கின்றது. குறிப்பாக வ.உ.சி எப்படி இந்த கப்பல் கம்பெனி ஆரம்பித்தார், எதற்காக ஆரம்பித்தார், அந்த கப்பல் கம்பெனி ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் அவர் கொழும்பில் வந்து தங்கியிருந்தார். அதில் எங்களுக்கு புதிய தகவல். அவருடைய அந்த செய்திகளை அன்று கொழும்பு பத்திரிகைகள்லாம் பிரதானப்படுத்தி வெளியிட்டன, இந்திய பத்திரிகைகளையும் விட. கொழும்பு அப்சர்வர் என்ற பத்திரிகை வெளியிட்டிருக்கின்றது. பிற்காலத்திலேயே அவர் குடும்பத்தோடே வந்து தங்கியிருந்திருக்கின்றார். பிற்காலத்தில் வந்து வீரகேசரி அதை பற்றி வெளியிட்டு இந்த மாதிரியான பல தகவல்களை அடங்கிய அந்த நூல் அங்கே வெளியிட்டு வைக்கப்பட்டது. அதை தவிர பேராசிரியர் மௌனகுரு, நுகுமான், சிவசேகரம் போன்ற ஆளுமைகள் கலந்து கொண்டிருந்தார்கள். இன்று இங்கே யாழ்ப்பாணத்திலே இந்த வாசிப்பு இயக்க செயற்பாட்டை முன்னெடுக்கிற ஒரு அரங்காக அவசர அவசரமாக தான் திட்டப்படப்பட்டிருக்கின்றது. என்றால் வந்திருக்கின்ற பாபா அவரையும் குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே நாங்கள் மன்னிக்கணுமா, அவரை உச்சமாக எப்படி பயன்படுத்தப் போகின்றோம் என்ற அடிப்படையில் இப்போ பயன்படுத்தப்படுகின்ற சொல்லுக்கு ஏராளமான அர்த்தங்கள் இங்கே கொள்ளப்படுகின்றது. முடிந்த அளவுக்கு அவரை நாங்கள் பங்கை பற்ற வைத்தல் அல்லது அவரை பயன்படுத்திக் கொள்கின்ற அடிப்படையில் இந்த நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன.
அடிப்படையில் இந்த நிகழ்வினுடைய தொடக்கமும் இந்த பயணமும் நீண்ட காலமாக நமது சமூக ஜனநாயக கல்வியலாளர்கள், அறிஞர்கள், துறைசார் ஈடுபாடுள்ளவர்களுடன் கலந்துரையாடி பெறப்பட்ட ஒரு தகவல்களினதும் கருத்துகளின் அடிப்படையில் ஒரு நீண்டகால நோக்கில் இலங்கையின் தமிழ்மொழி சூழலில் வாசிப்பு, புத்தகம் பரவலாக்கம் என்கின்ற ஒரு நீண்டகால திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நோக்கில்தான் நாங்கள் இந்த பயணத்தை தொடங்கி இருக்கின்றோம். இதன் தொடக்க நிகழ்வு கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு கொழும்பு சைவர் மங்கையர் கழகத்தில் இலங்கையினுடைய பல்வேறு பிரதேசங்களில் இருந்த பங்காற்றினர்கள், பார்வையாளர்களுடன் நடந்தேறியது. இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவம் கருதி தமிழ்நாட்டிலிருந்து 6 பேர் இங்கு வருகை தந்திருந்தார்கள். இங்கிருக்கின்ற தோழர் பவாசலத்துறை, காலைச்சுவடு பதிப்பாளர் கண்ணன் சுந்தரம், ஆய்வாளர் வெங்கடாசலபதி, பிரபல எழுத்தாளர் பெருமாள் முருகன், கர்நாடக இசைக்கலைஞர் DM Krishna போன்றவர்கள் வந்திருந்தார்கள். நமக்கு தெரியும் இன்றைய கல்வி முறைமைகள், அதனுடைய நிலைமைகள், இளந்தலைமுறைகளினுடைய எதிர்நோக்குகின்ற சிக்கல்களை பற்றி நம் எல்லோருக்கும் தெரியும். கொல்லத்தெருவில் இங்கு ஊசி விற்க தேவையில்லை.
பல்வேறு நபர்கள், குறிப்பாக இந்த வெளிநாட்டில் இருக்கின்ற பல்வேறு சமூக பிரிவினர், குடும்பங்களுக்கான உதவி, சமூக பிரிவினருக்கான உதவி, பொருளாதார அபிவிருத்தி, மானுட சேவை போன்ற பல்வேறு துறைகளில் ஈடுபட்டிருக்கின்ற போது நாங்கள் இந்த ஒரு இளந்தலைமுறையை இலக்கு வைத்து ஒரு அறிவு துறை சார்ந்த வளர்ச்சியும் இளந்தலைமுறை இந்த வாசிப்பில் ஈடுபாடு கொள்ளச் செய்வதற்கான ஒரு சிறிய ஒரு திட்டத்தை, ஆனால் ஒரு நீண்ட கால கிட்டத்தட்ட ஒரு 10 வருட கால வரையறையை கொண்ட ஒரு திட்டத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இளம் தலைமுறைகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நான்காவது சமூக வெளியில் இருக்கின்ற சமூக சக்திகள், இந்த 4 பேரையும் இலக்காக கொண்டு மிக பின்தங்கிய நிலைமைகளில் இருக்கின்ற இடங்களிலிருந்து நாங்கள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஓரளவு சாத்தியப்படுத்துவதற்கு சில முயற்சிகளை எடுக்கின்றோம். இன்றும் ஒரு நண்பர் சொன்னார், எங்களுடைய பெறுபேறுகளில் இருக்கின்ற பாடவிதானங்களில் நாங்கள் அதிக திறமை காட்டுகின்றோம், பொது அறிவு அல்லது படைப்பூக்கம் போன்ற துறைகளில் நாங்கள் கீழே கீழே போய்கொண்டிருக்கின்றோம். அது ஒரு தேவையில்லாத அல்லது அது வாழ்க்கைக்கோ சமூகத்திற்கோ பயன்படக்கூடிய துறைகள் அல்ல என்ற ஒரு பெரும் போக்கு இங்கு வளர்ந்து அது கட்டி இறுதி தட்டி போய்விட்டது. இந்த நிலைமைகளை நாங்கள் மாற்றுவதற்காக ஒரு சிறு மட்டத்தில் இந்த வேலைகளை செய்ய முயற்சிக்கின்றோம். இந்த முயற்சிக்கு நாங்கள் ஒரு நீண்ட கொழும்பில் நடந்த கூட்டத்தில் இதை பற்றி பேசியிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 14 பேர் தங்களுடைய ஆய்வுக் கட்டுரைகளை, கருத்துக்களை, முன்மொழிவுகளை செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இருக்கின்ற இந்த புலம்பெயர் ஆய்வாளர்கள், புலம்பெயர் அறிவுத்துறை சார்களுடன் இதை பற்றி தகவல்களை திரட்டி ஒரு பூரணமான செயற்திட்டத்தை வகுத்து இலங்கையின் தமிழ் மொழி பிரதேசங்களில் இந்த செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்காக நாங்கள் முடியுமான வகையில் புத்தகங்களை பாடசாலைகளுக்கு வழங்குதல், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சமூக சக்திகளுக்கும் இந்த வாசிப்புக்கும் இடையிலான ஒரு செயல்முறை போக்குகளை வகுத்தல், அதற்கான நிகழ்வுகளை நடத்துதல், எழுத்தாளர்களை கொண்டு வருதல், அறிவாளர்களை கொண்டு வந்து உரையாடல்களை நடத்துதல் என்று ஒரு சிறு மட்டத்தில், ஆனால் சமூக இந்த அசைவு இயக்கத்தில் ஒரு சிறு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற சில முயற்சிகளை எடுக்கலாம் என நினைக்கின்றோம். இந்த பவாசலத்துறை இங்கு எப்படி இந்த திட்டத்திலும் இந்த போக்கிலும் ஒரு பிரதானமான பாத்திரத்தை வகிக்கப் போகின்றார் என்பதை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். உண்மையில் இந்த விடயத்தில் இந்த நீண்ட காலமான இந்த ஈழப் போராட்டம் அல்லது இந்த அரசியல் சிக்கலின் காரணமாக துயரிட்டிருக்கின்ற இந்த சமூகங்கள் மத்தியில் தான் ஏதாவது செய்ய வேண்டும் என விரும்புகின்ற, கை கொடுக்க விரும்புகின்ற நல்ல மனிதர்களில் பவா செல்லத்துரை ஒருவர்.
தன்னால் முடியுமான முழு ஒத்துழைப்புகளை மட்டுமல்ல, தனது இந்த கதை செல்லலினூடாக தனது அறிமுகத்தினூடாக தொடர்பாக இருக்கின்ற இந்திய புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்ற இந்திய இலங்கை போலிட சமூகத்திடமிருந்தும் இந்த திட்டத்திற்கு முழு ஆதரவை திரட்டித் தருவேன் என்பதுதான் அவருடைய இந்த பங்களிப்பின் மிக உச்சம். நான் நினைக்கின்றேன், இந்த முடிவை ஈழத்தமிழர்கள் அல்லது ஈழத்தைச் சேர்ந்தவர்கள் எடுப்பதற்கு முன் அந்த முழு முடிவை எடுத்து இந்த திட்டத்திற்கு முன்கை எடுக்க வந்த பவாசலத்துறை அவர்களுக்கு எங்களது கரகோஷத்தையும் அன்பையும் நன்றியையும் சொல்ல வேண்டும். கொழும்பில் இந்த நிகழ்வு நடந்தபோது அவர் சொன்னார், பௌசர், என்னுடைய நண்பர் ஒருவருக்கு நீ எங்கே இருக்கிறாய் என்று அவர் என்னை கேட்டார். நான் கொழும்பில் இருக்கிறேன். கொழும்புக்கு ஏன் போனாய் என்று கேட்டார். நான் சொன்னேன், இப்படி ஒரு திட்டத்திற்காக நான் போயிருக்கிறேன், நான் இப்போ கொழும்பில் நிற்கிறேன் என்று சொன்னார். பிறகு இரண்டு பேரும் ஏதோ பேசியிருக்க வேண்டும். இவர் சொன்னார், அந்த நண்பர் இந்தியன் பணம் 1,00,000 ரூபாவை இப்பொழுது முதல் கட்டமாக உங்களுக்கு தருகின்றார். அது வித்தின் 24 ஹவர்ஸுக்குள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துகிறார். இலங்கையில் மிகவும் பின்தங்கிய அல்லது நீங்கள் கருதுகின்ற பாடசாலைகள் 10 பாடசாலைகளுக்கு இலங்கை ரூபா 40,000 ரூபாய் படி நீங்கள் அந்த புத்தகங்களை வழங்குவதற்கு நான் ஒழுங்கு செய்கிறேன் என்று சொன்னால் அடுத்த கணமே அந்த பணம் எங்களுடைய அமைப்பினுடைய கணக்குக்கு வந்திருக்கின்றது. அதனுடைய ஒரு கட்டமாக நாங்கள் முதல் முதலாக கிளிநொச்சி விவேகானந்தா வித்யாலயத்திற்கு 40,000 ரூபா பெறுமதியான புத்தகங்களை நாங்கள் வழங்குகின்றோம். இது மிகவும் ஒரு சிறிய சிறிய பெரிய ஒரு ப்ரொஜெக்ட் அல்ல, ஒரு சின்ன ஒரு திட்டம். ஆனால் இதனை சாத்தியப்படுத்த வேண்டும். ஒரு 10 வருஷம் ஒரு 100 கிரியேட்டர் ரைட்டர்ஸ், ஒரு 50 விமர்சகர்கள், 50 ஆய்வாளர்களை நாங்கள் உருவாக்குவதே ஒரு பெரும் பணி. அப்படி உருவாக்கினோம் என்ற ஒரு நிறுவன ரீதியான ஒரு பெறுபேறு நமக்கு கிடைத்தாலே நாங்கள் இதனை மகிழ்ச்சி கொள்ளலாம். இது பற்றி வீடியோ, துண்டு பிரசுரம், பல்வேறு விடயங்கள் இருக்கின்றது. தயவுசெய்து ஆர்வமுள்ளவர்கள் இந்த தந்திருக்கின்ற அந்த வினாக்கத்தை நிரப்பினால் உங்களுடைய தொடர்பு எமக்கு கிடைக்கும். நாங்கள் மேலதிகமான தகவல்களை அனுப்பி வைப்போம். மீண்டும் தொடரும் நண்பருமான பவாசுலத்துறை அவர்களுக்கு எமது நன்றி.